Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஏழு மீட்டர் ரோட் பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற ஒரு அழகான two B H K வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பர்பிள் கலரில் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரானா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான போர்ட்டிகோ, தாராளமாக ரெண்டு டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோலேயே நமக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம், ஸ்டேர் கேஸு பக்கத்தில் இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ணாமல் வெஸ்டர்ன் மாடலில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் மேலே சீலிங் வரைக்குமே ஒட்டி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலையும் நமக்கு இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட தளவாசல் கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்து நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரான நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே நமக்கு சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி பிஓபி மாடலில் சென்டரில் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. வாலில் நமக்கு டிவி யூனிட்டுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு பிளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் எட்டுக்கு ஆறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக வந்து கிச்சனில் எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஒன்றரை சென்ட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நீட்டாக வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் பட்டி பார்த்து பர்பிள் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த பெட்ரூம்லேயும் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் நமக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்டு பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் இருக்குது. ஸோ ஷவர் ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி டைல்ஸ் ஒர்க்லாம் மேலே சீலிங் வரைக்குமே வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அட்டாச்டு பாத்ரூம் ஒரு அவுட்டர் பாத்ரூம்னு ரெண்டு பாத்ரூம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. housing unit maximum two metre இல்லைனா இல்லைனா ஃபோர் மீட்டர் ரோட் பேஸில் தான் வீடுங்க நிறையா இருக்கும். ஆனால் இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு செவன் மீட்டர் ரோட் பேஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோட் பேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லேயும் நமக்கு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீட்டாக வந்து பெயிண்டிங் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணி கரண்ட் லைன்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு லைனாகவே மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ வீடு வாங்கி வரவங்க அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட உங்களுக்கு இந்த வீடு வந்து கிடச்சிரும். இந்த வீட்டுக்கு போர் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு போட்டிருக்காங்க. தொட்டியோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ ஒன்றரை சென்ட்டில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு உங்களுக்கு ரெண்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட இந்த வீடு வந்து புது வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொட்டை மாடியில் நமக்கு நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. housing unit பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியா.
ஸோ ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பஸ் ஃபெசிலிட்டின்னு எல்லா ஃபெசிலிட்டியுமே பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஸ்லான ஏரியாவில் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ housing unit இல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. மொட்டை மாடியிலும் நமக்கு நீட்டாக சுருக்கி தலை வச்சு டேங்க் ஃபெசிலிட்டி வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து வீடு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் வந்து இவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஸோ நம்ம சேனலில் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஏழு மீட்டர் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. அதனால் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. ஸோ சேனலோட அடுத்தடுத்த வீடியோஸை தெரிஞ்சுக்க சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீட்டை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் Sri homes and property சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், thank you for supporting me, thank you friends.